ஆண்டவரே இந்த காரியம் இன்னைக்கு நடக்கணும், ஆண்டவரே இந்த காரியம் இன்னும் 2 வாரத்துல நடக்கணும், ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு ஒரு வருஷத்துல நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆண்டவருக்கு கெடு போட்டு ஜெபிக்கிற வேளையில என்ன நடக்கும் தெரியுமா? கடவுள்கிட்ட வேண்டப்போ இதை மனதுல வச்சுக்கோங்க. உங்க தேவை என்னையோ அதை கடவுள்கிட்ட சொல்லிட்டு நீங்க வந்துருங்க. அவருக்கு தெரியும் எப்ப எப்படி தருவது, உங்களது தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பது அப்படின்னு சொல்லி. அது விட்டு நீங்க ஆண்டவரே இந்த காரியம் இன்னைக்கு நடக்கணும், ஆண்டவரே இந்த காரியம் இன்னும் 2 வாரத்துல நடக்கணும், ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு ஒரு வருஷத்துல நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆண்டவருக்கு கெடு போட்டு ஜெபிக்கிற வேளையில என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு வேளையில நீங்க கெடு போட்டு ஜெபித்தது போன்று உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஹாப்பி, இல்லையா உங்க மனசுல அவநம்பிக்கை தோன்ற ஆரம்பிச்சிரும். நான் கேட்டனே ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர்கிட்ட சொன்னனே, ஆண்டவரே இந்த நாட்களுக்குள்ளாக என்னுடைய காரியம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி உண்மையான கடவுள் என் மீது அன்பு வச்சிருந்தா இதை நிறைவேற்றி கொடுத்திருக்க மாட்டாரா என்று. அப்போ உங்களது வார்த்தைகள் அவநம்பிக்கையின் வார்த்தைகளாக மாறிவிடும். அந்த நிலை வேண்டாம். ஏன்னா கடவுள் மீது நீங்க நம்பிக்கை வைத்திருக்கணும். அது கடுகளவாக இருந்தா கூட காரியம் இல்லை. ஆனா அவநம்பிக்கை மாத்திரம் வந்துவிடக்கூடாது. அன்னைக்கு ஒரு சூழ்நிலை, இன்னைக்கு நாம படிச்ச நற்செய்தியில ஒரு சூழ்நிலை என்ன தெரியுமா? அப்பங்கள் கிடையாது, வயிறார உண்ணுவதற்கு எதுவுமே கிடையாது. ஆனா அங்க இருந்த குறைவாக இருந்த 7 அப்பங்கள் சில மீன்கள், இவற்றை எடுத்து இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அங்க இருந்த 4000 பேருக்கு பசி அடங்கும் அளவுக்கு பகிர்ந்து கொடுத்தார். இதுல ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. இயேசு ஆண்டவருக்கு தெரியும் இந்த மக்களுக்கு தேவை இருக்கிறது அப்படின்னு சொல்லி. தேவை இருப்பதை அறிந்த தெய்வம் அவர்களுக்கு கொடுத்தார். கொடுத்ததன் பிறகு அங்கே எஞ்சிய துண்டுகளை 7 கூடைகள் நிறைய அவர்கள் அள்ளி கொண்டார்கள். அப்போ அவர்களது தேவை என்ன அப்படி என்பதை அவர்கள் ஆண்டவருக்கு தெரிவித்தார்கள். அவ்வளவுதான். ஆண்டவரை இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கல. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் எப்படி கொடுப்பது, எவ்வளவு கொடுப்பது அப்படின்னு சொல்லி. ஆகவே உங்களது தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை குறித்து ஜெபியுங்கள். ஜெபித்து விட்டு ஆண்டவரது கரத்தில் கொடுத்து விட்டோம். எப்படி 7 அப்பங்களும் கொஞ்சம் மீன்களும் இருந்தனவோ அவற்றை இயேசு ஆண்டவரது கரங்களில் கொடுத்தார்களோ அது போன்று கொடுத்து விடுங்கள். உங்களது தேவைகளை கொடுத்து விடுங்கள். அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? உங்களது தேவைகளை அவர் ஆசீராக உங்களது வாழ்க்கையில் பொழிவார். அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து உங்களது வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அப்படி அவர் ஆசீர்வதிக்கிற பொழுது அவர் கடவுள் அல்லவா? அவரது கரம் பெரியது அல்லவா? அவரது மனம் பெரியது அல்லவா? அந்த பெரிய கரத்தினால் பெரிய மனதின் மூலமாக தரக்கூடிய ஆசீர்வாதம் உங்களது வாழ்க்கையின் மீது பெரிய ஆசீராக வந்து இறங்க, உங்களது வாழ்க்கை இன்றில் இருக்கும் நிலையிலும் பார்க்க மிக மிக உயரமான ஆசீர்வாதங்களின் நிலையை தொட்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டு நிற்கும். ஆமென்.